ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்காகவே ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு இந்த ஹோல்டரில் 3 வயர் வருது. 3 வயரில் லைன் செக் பண்ணி பார்ப்போம். தனித்தனியாக செக் பண்ணி பார்ப்போம். ரைட் வருது, மற்றதுலேயும் வருது, ரெண்டுலேயும் வருது ஃப்ரெண்ட்ஸ். மூன்றாவதுல இல்லை, மூன்றாவதுல வர இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இதில் வந்து 2 நியூட்ரலும் ஒரு இதுண்ட பேஸ் வயரும் எடுத்துருக்காங்க, ஆஃப் வயரும் எடுத்துருக்காங்க. ஆனால் அப்படி வர்றது கூடாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக செக் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியான லைனுகளை செக் பண்ணும்போது கண்டிப்பாக மெயின் ஆஃப் பண்ணுங்க. பாருங்கள், ஸ்பார்க் பண்ணுது. ஸ்பார்க் பண்ண விட்டிங்கன்னா இருந்தால் கண்டிப்பாக அது வந்து கைக்கு ஸ்பார்க் பண்ணி கையில் வந்து கரண்ட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்படியான வேலைகளை செய்யாதீங்க. இது ஒரு உங்களுக்காக, நண்பர்களுக்காக இந்த வீடியோ நான் போடுறேன். இப்படி வேலை செய்யக்கூடாதுன்றதுக்காக. இப்போ நல்ல குரடு பிளேயர் அதுகெல்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. டெஸ்டர், முக்கியமாக டெஸ்டரை வச்சுக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து neutral கட் ஆகினா தான் இப்படி நியூட்ரலுக்கும் லைன் வரக்கு, கரண்ட் வரக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எல்லாத்தையும் தரவாக செக் பண்ணுங்க. செக் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் ஹோல்டர்களை ஃபிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்க. இதில் வந்து ஃபேஸும் 2 நியூட்ரலும் வருது. ஒரு neutral வந்த லைன், மற்ற வந்து லைட்டுக்கு போகிற neutral. ஆனால் இதில் வந்து சரியான மாதிரி neutral line வராட்டி தான் ரெண்டுலேயும் நியூட்ரலையும் வந்து ஃபேஸ்லேயும் வர்றதுக்கான கரண்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பல அவதானமாக பாருங்கள். எங்கேயாவது லைன் முட்டி இருந்தால், சாரி லைன் கட் பண்ணியிருந்தால் நியூட்ரல்லையும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். Bye, thank you so much.